வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார். வங்கதேசத்தில் சிக்கியுள்ள தமிழர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் விரைந்து வழங்கிட வேண்டும் என்று அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட பொறுப்பு அமைச்சர், எம்பி மற்றும் ஆட்சியர் உள்ளிட்டோருடன் ஆலோசித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை வைக்காவிட்டால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனியில் இருந்து திருப்பதிக்கு தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் பக்தர்களை பேருந்தில் அழைத்து செல்லும் திட்டத்தை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக விமான சேவை பாதிக்கப்பட்டதால் நூற்றி ஆறு தமிழக மாணவர்கள் வங்கதேசத்தின் டாக்கா விமான நிலையத்திலேயே தங்கியுள்ளனர். பள்ளி கல்வித்துறை சார்பில் இருநூத்தி அறுபத்தி நான்கு கோடியில் வகுப்பறை உள்ளிட்ட கட்டிடங்கள், சிறைத்துறை சார்பில் ஒன்பது கோடியில் கட்டப்பட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். ஒருங்கிணைந்த மினி பஸ் திட்ட வரைவு அறிக்கை தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உதய் மின் திட்டத்தால் இதுவரை ஐந்து ஆண்டுகளில் இருபத்தெட்டாயிரம் கோடி இழப்பீடு மாநில அரசு வழங்கியுள்ளதாக தமிழ்நாடு மின்துறை பொறியாளர்கள் அமைப்பு தெரிவித்துள்ளது. வருவாய் மற்றும் பேரிடர் செயலாளர் பொறுப்பிற்கு இடமாறுதல் செய்யப்பட்டுள்ள ஐ ஏ எஸ் அதிகாரியான அமுதா அவர்கள் தற்பொழுது முதல்வரின் முகவரி பிரிவில் சிறப்பு அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டம் இனி வரும் நாட்களில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கும் என்று சட்டசபை விதிகள் குழுவில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தகுதி பெற்ற நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனங்கள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக அங்குள்ள அணைகளின் நீர் நிரம்பி வருகிறது. மேலும் காவிரி ஆற்றில் நீர் திறப்பு எழுபத்தி எட்டாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களை இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்திட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக இந்தியாவில் விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தும் போது முகப்பு கண்ணாடியில் உள்பக்கத்தில் ஃபாஸ்டேக் ஒட்டாத வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடக்கும் போது அந்த வாகனங்களுக்கு இருமடங்கு சுங்க கட்டணம் வசூலிக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலவிருக்கும் எட்டு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மடிக்கணினியை வழங்கினார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அம்மா உணவகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மைக்ரோசாஃப்ட் குளறுபடியால் வங்கி சேவைகளில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்று ரிசர்வ் வங்கி விளக்கமளித்துள்ளது. மேலும் பத்து வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களில் மட்டும் சிறிய அளவில் பாதிப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்த இரண்டாம் கட்ட ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அதிமுக தரப்பில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நூற்றி ஐந்து அடி கொள்ளளவு கொண்ட பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பது அடியை எட்டியது. வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.